இது நம்ம திவான் சொல்லு சார். திவான்னா நம்ம ஆமா ஒரு ஆள் படுக்கிற மாதிரி சிங்கிள். நம்ம அந்த சோஃபா செட்ல போட்டாச்சு, நம்ம ஹாலில் போட்டாலும் சோஃபா செட் போட்டாலும் அது பக்கத்துல நம்ம போற இடம் இருந்தால் நம்ம ஸ்பேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி தீபாவளி வருது, அதுலயும் நம்ம discount ten to fifty percent discount நமக்கு கிடைக்கும்.
Seven seater plus three teapoy. இதுதான் இதோட செட்டு.
ஓ, மூணு டீப்பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் SURESHKUMAR. இன்னைக்கு நம்ம கேரளாவுக்குள்ள ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஷோரூம் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டருங்க. இருபது கிலோமீட்டர்ல Meenkarai அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. மீன்கரையில வந்து அங்க பொள்ளாச்சியில இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இருக்குங்க ANJALI Tembers & Furniture. அதுக்குள்ள என்னெல்லாம் வச்சிருக்காங்க, என்னெல்லாம் அந்த ஃபர்னிச்சர் இருக்கு, அதெல்லாம் போய் பாத்திரலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வந்து இங்க இருக்கும். அதாவது மரத்துல செஞ்ச பொருட்கள் நீங்க நான் உங்க காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே இந்த மாதிரி மரத்துல செய்யலாமா நினைச்சு பார்க்காத அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கு. நானே வந்து பார்க்கும்போது அட மரத்துல இவ்வளவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப்பினுடைய பேரு சொல்லுங்க.
நம்ம பாலக்கா கேரளாவில் பாலக்காடு ஜில்லையில கொல்லங்கோட்டில் ANJALI Tembers and Furniture சொல்லி இருக்கு சார்.
ஓகே,
கிட்டத்தட்ட நம்ம இருபது வருஷமா நம்ம வுட்டன் பண்ணிட்டு இருக்கு. ஃபர்னிச்சர் வீட்டுக்கு தேவையான கட்டலா ஜன்னலா எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கு சார்.
எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாம் வந்து என்ன மரம் சார்?
எல்லாமே நம்ம இருக்கிறது இப்போ மேக்ஸிமம் பண்றதுல தேக்குட் சார். அது first quality, second quality, third குவாலிட்டில இருக்கும். நம்ம அந்த கஸ்டமர் எப்படி விரும்புறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணணும். அவங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வேணும்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுத்துக்கலாம், செகண்ட் குவாலிட்டி வேணும்னா நம்ம செகண்ட் குவாலிட்டி எடுத்துக்கலாம்.
சரி,
அவங்க எப்படி என்ன மாடல்னா அந்த மாடல பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு, அவைலபிள் நிறைய இருக்கு. இனி அது இல்ல அவங்களுக்கு இந்த இது இந்த எந்த யுகத்துல ஆனா இந்த காலகட்டத்துல அவங்க உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருந்தா அதையும் நம்ம கிட்ட கொடுத்தாச்சுன்னா நமக்கு அவங்க தகுந்த மாதிரி பண்ணி அவங்க வீட்டுக்கு டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்கும்.
எந்த டிசைன் கேக்குறீங்களோ அதை செஞ்சு எப்படி வேணும்.
எந்த டிசைன் வேணாலும் நம்ம கொடுத்துடலாம். நமக்கு என்னன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பது அறுபத்தஞ்சு ஸ்டாஃப்ல கார்பெண்டர் செக்ஷன் மட்டும் ஒர்க் ஷாப் செக்ஷன் இருக்கு.
சரிங்க.
அப்ப எல்லாமே ப்ரொஃபஷனலா வேலை பார்க்குறவங்க. அதனால நம்ம கண்டிப்பா நல்ல நல்ல குவாலிட்டியா நம்ம கொடுக்க முடியும்.
நீங்க இந்த மரத்துல என்னெல்லாம் செய்யறீங்க? மரத்துல
மரத்துல நமக்கு என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் சார். மரத்துல என்னமா பண்ணலாமோ எல்லாம் குத்து வேலை பண்ணிக்கலாம், உங்களுக்கு ரூபம் பண்ணிக்கலாம்.
எல்லாம்
பிறகு ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் என்ன மாடல் வேணா நம்ம பண்ணிக்கலாம். ஏது வேணா என்கொயரி தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். தேக்கு இருக்கு, மகாகனி இருக்கு, வேப்பு இருக்கு, அது மாதிரி எல்லா மரமே நம்ம இருக்குது. நம்ம இதுல என்னன்னா நம்ம ஃபர்னிச்சர் நம்ம என்னன்னா நம்ம ஃபுட்லயே நம்மளே பண்றதா இருக்கும்.
சரி
அப்போ ரீசன் ரைட்ல குவாலிட்டியா நமக்கு கொடுக்க முடியும். அதான் நம்மளோட மெயின் ஹைலைட். அப்ப வேற என்னன்னா கஸ்டமர் வந்துட்டு கூட அந்த வுட்டை கூட பார்த்துட்டு இந்த வுட்லயே பண்ண போச்சு சொல்லியாச்சுன்னா அந்த வுட்டே எடுத்து நமக்கு பண்ணிக்கலாம். அதோட சான்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம வெளியிருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஃபர்னிச்சர் பிசினஸ் பண்றது இல்ல, நம்மளே மரத்தை எடுத்து நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்மளே பாலிஷ் பண்ணி நம்மளே கொடுக்குறாங்க.
சரி.
அதனால கரெக்டா கஸ்டமருக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும், ரேட் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நமக்கும் அது மாதிரி நம்மளே எடுக்கிறதுனால நமக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க முடியும், நல்ல ஒரு சர்வீஸ் கொடுக்க முடியும்.
டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாம் இருக்கா எப்படிங்க இதை பத்தி?
இது இப்ப நம்ம சார் ஆல் இந்தியா லெவலில் நம்ம பண்ணிட்டு இருக்குது.
சரிங்க.
ஏன்னா நிறைய நம்ம கஸ்டமருக்கு நிறைய நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம தமிழ்நாடு கஸ்டமர். அவங்க வந்து பார்ப்பாங்க, நமக்கு டெலிவரி நம்ம பண்ணிக்கலாம்.
சரி,
நம்ம டெலிவரி அவங்க வீட்டுக்கே நம்ம டெலிவரி, நம்ம வண்டி இருக்கு, நம்ம கிட்டத்தட்ட அஞ்சாறு வண்டி இருக்கு, டிரைவர்மா இருக்காங்க. நம்மளே பேக் பண்ணி நம்மளே டெலிவரி அவங்க பண்ணணும். ஏன்னா இந்த ரீசெண்டா ரெண்டு வருஷமா நம்ம எக்ஸ்போர்ட் கூட பண்ணிருக்கு. அங்க வந்துட்டு நம்ம சவுதி அரேபியா அங்கிட்ட எல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் கூட பண்ணிருக்கு. அப்ப அந்த ரேஞ்சுக்கு நம்ம போயிட்டு இருக்கு.
நீங்க புது வீட்டுக்கு வந்து உள்ள என்னெல்லாம் இன்டீரியர் ஒர்க் வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி எல்லாம்
ஆமா சார், நம்ம வீட்டுக்கு தேவையான என்ன ஐட்டம்ஸ், வுட்டோட ஐட்டம்ஸ் என்ன, இன்டீரியர் ஐட்டம்ஸ் என்ன, எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. நம்ம எல்லாமே பண்ணி கொடுக்கும்.
வுட் மேல வந்து அந்த கலர் பாருங்க, அது வந்து நேச்சுரல் வுட் மாதிரியே இருக்கு. இப்ப அதுக்கு மேல வேற ஏதாவது கலர் போட்டிருக்கீங்களா எப்படி அது?
இல்ல இல்ல சார், நம்ம என்னன்னா அந்த எப்பயுமே நமக்கு ஒரு போலிஷ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த போலிஷ்ல குவாலிட்டி அடிக்கணும். நம்ம ஒரிஜினல் வுட், ஒரிஜினல் வுட்ல நம்ம மெலாமின் போலிஷ் அடிக்கணும். அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரிஜினல் மேட் ஃபினிஷிங் வரணும்.
சரி
நம்ம அந்த ரேட்டு கம்மியான போலிஷ் போலிஷ் நம்ம அடிக்காது. அதனால தான் உங்களுக்கு அந்த ஒரிஜினல் ஃபீல் பண்றது. அப்ப என்ன வுட்ல என்ன கிரெயின்ஸ் இருக்கோ அது கண் கரெக்டா உங்களுக்கு தெரியும். அந்த குவாலிட்டியான நம்ம போலிஷ் அடிச்சா தான் தெரியும். அப்ப மெலாமின் தான் நம்ம அடிக்குது. அது குவாலிட்டியான போலிஷ், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி,
அந்த போலிஷ் தான் நம்ம அடிக்குது. நமக்கு அப்படி இருந்தா கூட இங்க வந்த கஸ்டமரை நேரா நம்ம போலிஷ் பண்ற இடத்துல நமக்கு கொஞ்சம் காட்டி கொடுக்கிற வாய்ப்பு இருக்குது. மேனுஃபேக்சரிங் யூனிட் என்னன்னா போலிஷ் யூனிட் எல்லாமே நமக்கு நம்ம டைரக்டா போய் பாக்குறதுக்குள்ள சான்ஸ் இருக்கு சார்.
என்ன டிசைன் சார் இந்த கட்டில்?
இது ஆக்சுவலி கிங் சைஸ், ஆறே அடி நீளம் வரும், ஆறு அடி அகலம் வரும். உங்களுக்கு இது என்னன்னா உங்களுக்கு நல்லா கொத்து வேலை பண்ணி நல்ல பிரீமியம் நம்ம பண்ணுது. இப்ப நிறைய ஆளை என்கொயரி பண்றாங்க. இதெல்லாம் நம்ம ஹேண்ட்மேட் தான், கொத்து வேலை தான். இதெல்லாம் கொஞ்சம் கூட பிரீமியம் லுக்ல நம்ம பண்றதாகும்.
பழைய காலத்து சேர் மாதிரி இருக்கு.
ஆமா சார், நம்ம இதுல என்ன நம்ம பிசினஸ் வேற காரியம் இருக்கு சார். நம்ம உண்மையிலேயே நம்ம டீ கூட்டுனா பழைய காலத்தையும் நம்ம அப்படியே நல்லா அப்படியே நிக்கணும். புதிய நம்ம புதிய புதுசா நம்ம கொண்டு போகணும். ஆனால் நம்ம இது ஒண்ணு நம்ம அப்படி தட்ட விடாது. அதனால இது இது இப்படியே நம்ம கொண்டு வருது. மூணு செக்ஷன் இருக்குது, ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஒன்னு ரெண்டு மூணு ஈஸி சேர் சொல்லும்.
மூணா
மூணு ஸ்டெப் இருக்கு. இது நம்ம திவான் சொல்லு சார். திவான்னா நம்ம ஆமா ஒரு ஆள் படுக்கிற மாதிரி சிங்கிள். நம்ம அந்த சோஃபா செட்ல போட்டாச்சு, நம்ம ஹாலில் போட்டாலும் சோஃபா செட் போட்டாலும் அது பக்கத்துல நம்ம போற இடம் இருந்தால் நம்ம ஸ்பேஸ் பண்ணிக்கலாம். படுக்கலாம், நமக்கு எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ம் எல்லாம் சொல்ல நம்ம கம்பெனி ஃபார்ம் தான் யூஸ் பண்றது. குர்லா ஃபார்ம், கொயரான் ஃபார்ம், அப்படிப்பட்ட ஃபார்ம் தான் யூஸ் பண்றது.
நம்ம ஷாப்ல வந்து ஆஃபர் எல்லாம் இருக்குங்களா?
ஆமா, நம்ம ஒரு நாளைக்கு நம்ம வருஷம் வருஷம் நம்ம ஆஃபர் கொடுப்போம். ஆஃபர்னா வேற ஒண்ணும் இல்லை சார். நமக்கு கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு ஸ்டாஃப் இருக்காங்க.
சரி
எல்லாரும் நினைப்பாங்க இந்த ஆஃபர் ஆஃபர்னா பழைய அது நம்ம வித்து வித்து முடிக்கணும். நம்ம அப்படி கிடையாது. நம்ம என்ன ரீசன் ரைட்ல கரெக்டா அக்யூரேசியா நம்ம நம்ம அவுட் அண்ட் கூடணும்.
சரி,
நமக்கு என்னன்னா அந்த அது கூடுறதுக்கு வேண்டிட்டு மொத்தமா அடிச்சு மொத்தமா கரெக்டா அதே குவாலிட்டி மெயின்டைன் பண்ணி கரெக்ட் ரேட்ல நம்ம அந்த ஒரு அந்த ஒரு விசேஷ நாள் மட்டும் நமக்கு கிஃப்ட் மாதிரி, கஸ்டமருக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி நம்ம ஆஃபர் போட்டு கொடுக்கும். மத்தவங்க சொல்ற மாதிரி நம்ம பழசை வச்சுட்டு அப்படின்னு இல்லை. அப்ப நீங்க பார்த்தாலே தெரியும், நம்ம ஒரு ஒரு பொருளை பார்த்தா தெரியும், அது நம்ம டிஸ்கவுண்ட் பண்ற பொருளும் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம் ஈக்குவலா இருக்கும். அந்த பொருளை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு இப்ப அடுத்த தீபாவளி தீபாவளி வருது, அதுலயும் நம்ம discount ten to fifty percent discount நமக்கு கிடைக்கும்.
உங்க பேர் சொல்லுங்க.
Praveena.
இந்த கட்டில் என்ன கட்டிலுங்க இது?
இது king size cot
King size cot, அதாவது அரண்மனையில எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கிற கட்டில்.
வைக்கிற மாதிரி.
இது என்ன சைஸ்? இது சைஸ் ஆறுக்கு ஆறரை.
ஆறுக்கு ஆறரை. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சேரா இருக்கு வுட்ல. நான் இப்பதான் வந்து பார்த்திருக்கேன், நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை இந்த மாதிரி சேர் பார்த்திருக்கேன். பழைய காலத்துல ஒரு சேர் இருக்கும் இல்லையா, அதான் பார்த்திருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா மரத்துல இருக்கு. இது என்ன பேருங்க இதுக்கு பேரு?
மொஸ்கிட்டோ சேர் அப்படின்னு சொல்றாங்க. குஷன் எல்லாம் வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கா?
சென்டர்ல வேணும்னா குஷன் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஓ, இவ்வளவு இது இவ்வளவுதான் செட்டப்.
ஆ
இந்த டைனிங் டேபிள் ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமா.
இது வந்து வுட்டு தானே ஃபுல்லுமே?
ஆ, ஃபுல்லா வுட்.
இது மேல வந்து கிளாஸ் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ ஆ
இப்ப இதுல வந்து எத்தனை ஷீட் இருக்குங்க?
Ten seater.
Ten sheet. Okay, இது ஒரு பெரிய ஹால்னா இது போடலாம் இல்லைங்களா?
ஆ ஆமா,
இப்போ நல்ல டிசைன் எல்லாம் இருக்கு.
ஆமா, ராயல் லுக்கா இருக்கும் உங்களுக்கு.
ராயல் லுக்கா இருக்கும் இல்லைங்களா? குஷனோட இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குதுங்க. நம்ம பெரிய ஹால் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல போடலாம். ஒரு பெரிய ஃபேமிலியே உட்காந்து சாப்பிடலாம், பத்து பேர் உட்காந்து சாப்பிடலாம். டிஃப்ரெண்டா இருக்கு. இப்ப கலர் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. வுட்டு இது என்ன, இது மேல ஷீட் போட்டிருக்காங்க.
அதுல ஷீட் போட்டிருக்காங்க. ம் ஆமா, ஃபுல்லா வுட்.
வுட்டு தானா இல்லைங்களா? வுட்டு. இது மேல என்ன, இதுவும் ஷீட்டா?
ஆமா ஆமா ஆமா, லேமினேட் பண்ற மாதிரி.
இதெல்லாம் ஷீட்டு தான். ஓ, இது வந்து நாலு பேர் உட்கார்ற மாதிரி இருக்கிறது இல்லைங்களா?
ஆமா ஆமா.
இந்த சோபாங்க
Full cover corner sofa.
Full cover corner. அது என்ன full cover அப்படின்னா?
Corner sofa, ஃபுல் குஷன் வர்ற மாதிரி.
அப்படியா?
ஆமா,
ஓகே. இது என்ன சோபா செட்டுங்க இது பேரு?
கணேஷா சோஃபா செட்டுன்னு சொல்லுவேன். Seven seater plus three teapoy. இதுதான் இதோட செட்டு.
ஓ, மூணு டீப்பாய். ஓஹோ, பெருசா இருக்கு.
இது வந்து இது வந்து வார்ட்ரோப்.
ஆ, ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
வார்ட்ரோப் ஆ டீக்வுட்ல பண்ணியிருக்காங்க. எட்டு அடி ஹைட்டில் வரும் இது.
ம்
நார்மலா நமக்கு சிக்ஸ் ஃபீட் இல்லை செவன் ஃபீட் தான் வரும். இது வந்து எயிட் ஃபீட் எயிட் ஃபீட் வரும்.
ஓ, இந்த ஹேண்டில்லாம் வந்து உட்லயே தான்
வுட்லயே கொடுத்துருக்காங்க. கார்விங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மிரர் வராது.
வராது. இது மூணு டோர் இல்லைங்களா? அது Three door.
ஆமா, த்ரீ டோர்.
இந்த டோர் ஓபன் பண்ணுங்க பார்க்கலாம்.
இது வந்து ஸ்லைடர் மாதிரி.
இல்ல இதுல அந்த டோர் ஓபன் பண்ணுங்க பார்க்கலாம். இல்ல இதுல இதுல
இந்த டோரா?
உள்ள பார்க்கலாம்.
ம்
உள்ளேயும் வந்து சின்ன டிரா இருக்கு இல்லைங்களா?
ட்ரா இருக்கு.
இது பார்க்கலாம்.
இது வந்து Slider type. இதே மாதிரி த்ரீ டோர் தான் வரும்.
ஸ்லைடர்.
வார்ட்ரோப் தான். ஸ்லைட் பண்ணா போதும் டோர்.
ஓ, ஸ்லைடர் அதே தான், உள்ள இருக்கிற அதே டிசைன் தான், மாடல் எல்லாம் அதே கிளாக் எல்லாம் வந்து எல்லாமே வுட்டு தானா?
ஆ, எல்லாமே அதே டிசைனா தான் இருக்கு. ஆமா, வுட்.
வுட்டு தான்.
ஆமா, எல்லாமே வுட்.
இந்த டிசைன்ஸ் எல்லாமே வுட்டு தான். வுட்ல வந்து சின்ன சின்னதா அழகழகா நிறைய பொருட்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, டிஃபன் கேரியர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. எருமை வச்சிருக்காங்க, கழுகு வச்சிருக்காங்க, கோழி, நிறைய ஃப்ளவர்ஸ். டச் பண்ணா லைட் எரியும், அந்த மாதிரி தான் பாருங்க. மூணு கலர்ல லைட் எரியும். பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ரெண்டு டிரா இருக்கு. இங்க உங்களுக்கு தேவையான பொருட்கள் வச்சுக்கலாம். கிளாஸ். ஒரு ஜேசிபி வச்சிருக்காங்க. ரொம்ப குட்டியா இருக்கு ஜேசிபி. எல்லாமே வந்து மரத்துல வந்து ரொம்ப நுணுக்கமா ஒர்க் பண்ணிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பண்ணுது இந்த ஜேசிபி. வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஜேசிபி என்ன ஒர்க் பண்ணுமோ அது எல்லாமே பண்ணுதுங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது. அதாவது குட்டியா பைக் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. பைக்கு அப்புறம் நிறைய இருக்குங்க. ஒரு காளை வச்சிருக்காங்க. இங்க ஒரு வண்டி வச்சிருக்காங்க. இங்கேயுமே ஒரு பெரிய காளை ஒண்ணு படுத்திருக்கிற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இதோ ஒரு காளை இருக்கு. இதுலயே வந்து நிறைய ஹெலிகாப்டர் கூட செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டேபிள்ஸ், சேரு நிறைய இருக்குங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன இங்க ஒரு சைக்கிள் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த சைக்கிள். உள்ள ஒரு சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே வுட்ல தான். உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ எல்லா பொருளுமே இங்க செஞ்சு கொடுத்துட்றாங்க. டைனிங் டேபிள்ஸ் இருக்குங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கூட ஒரு பட்டர்ஃப்ளை மாடல் டைனிங் டேபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இருக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா டைனிங் டேபிளே நிறைய இருக்கு. அதே மாதிரி பீரோ பாருங்க, எல்லாமே வந்து மர பீரோ வந்து உங்களுக்கு கிளாஸ் அட்டாச்சோட இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அப்ப இந்த ஷோரூம்ல பாத்திருப்பீங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் வேணுமோ எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோல வந்து இன்னும் நிறைய டிசைன்ஸ் காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்க இவங்க இவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வீடியோலயும் கொடுக்குறேன். என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து நீங்க மொபைல் மூலியமா கூட நீங்க ஆர்டர் கொடுக்கலாம். ஆர்டர் கொடுத்து அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன் இவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு ஷோரூம் தான் இந்த ஷோரூம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.